அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். என் பெரும் தவமே என் தவ பலனே, என் பெரும் சுகமே என் பெரும் பேரே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். என்னுடைய பெருந்தவமே, என் தவத்தினால் அடையும் பயனே, என் பெரும் சுகமே, என் பெரும் பேராகிய செல்வமே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். என் பெரும் தவமே என் தவ பலனே, என் பெரும் சுகமே என் பெரும் பேரே என்ற அகவல் வரி 1437, 1438 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். நமது அருட்பெரும் ஜோதிபதி சுத்த அன்பும் அறிவும் இன்பமாக உள்ளவர் அவர். அவ அன்பும் அறிவுமே நமது ஆறு உயிரில் ஆதி முதல் இன்று வரை வளர்ச்சியடைந்து கொண்டு உள்ளதாகும். இம்மனித பிறப்பில் அது அன்பு அறிவு வளர்ச்சி விசேட விருத்தி அடைகின்றது. இதற்காகத்தான் தயவும் ஒருமையும் பெருகும் தவ வாழ்வு மேற்கொள்ளப்படுகின்றது. ஈதலில்லாத வெற்று ஒருமையால் சுட சுட நோற்றால் உண்மை தவமாகாது. இதனால் ஒருமை சித்தி எய்த கர்ம சித்தர்கள் பலரும் அறிவு அன்பு இறைமயம் ஆகாது, ஆகி வாழாது சித்தாடி கழித்தெடுத்துவிட்டு சென்றனர். ஆகையால் ஒருமை தயவோடு கூடியதாக இருந்து தவம் இயற்றுதல் முறையாம். எனவே இத்தவ முறை காட்டுக்கு சென்று தனிமையில் இனிமை காண தரி என சமாதி நீட்டை கூடி பெறுகின்றதாம்.
அதற்கு மாறாக தயவு செயல் புரிந்து கொண்டு வாழ்வதே உண்மையான தவமா. இந்த தவ ஒருமை வாழ்வே என் பெரும் தவமே என்கிறார். இத்தவ வாழ்வு பெற்ற நன்மைகள் பலவும் என் தவ பலனே என்கிறார். அத்தவ பலனால் ஏற்பட்ட பேராளாரும் பெரும் சுக வாழ்வுதான் என் பெரும் சுகமே எனப்படுகிறது. முடிவாக இதைத்தான் தான் பெற்ற பேரின்ப பேறு என்பதையும் குறிக்கவும் என் பெரும் பேரே என்று உள்ளார் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். என் பெரும் தவமே என் தவ பலனே, என் பெரும் சுகமே என் பெரும் பேரே என்ற அகவல் வரி வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. தவத்தின் மூலமாக எல்லாமே அடையலாம். அந்த ஏக இறைவனை உணர்ந்து கொண்டு இறைமயமாக மாறலாம் என்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். மூச்சை கவனி பேச்சை குறை என்ற இந்த உண்மையான ஜீவனில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சுத்த காற்று, அந்த தெய்வீக காற்று, அந்த உயிர் காற்று எப்போது ஒரு மனிதன் உணர்கிறானோ, அதை உணர்ந்து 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 தவம் செய்கிறானோ அவன் கதாகதம் செய்து ஏகாந்த நிலைக்கு வருவான். ஆகவே தவம் என்பது ஒரு உயர்ந்த நிலையை, உச்ச நிலையை அடைவதற்கு நம்மை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான முறை. அப்போ நம்ம குண்டலினி யோகம் செய்யலாம், இல்லை வாசி யோகம் செய்யலாம், அல்லது அடையோகம். நாம் இருக்கக்கூடிய நிலையில் எவ்வாறெல்லாம் தவம் செய்து அந்த பெரும் தவமே என் தவ பலனே, என் பெரும் சுகமே, என் பெரும் பேரே என்று வள்ளல் பெருமான் பாடுவதற்கு அர்த்தம் இதுதான். தவம் செய்வார் வள்ளுவ பெருமான் கூட ஒரு குடர்ல சொல்றார். ஆகவே தவம் என்பது ஒரு முக்கியமானது. அக அழுக்குகளை எல்லாம் நீக்கி, புற அழுக்குகளை எல்லாம் நீக்காமல் நீக்கி அகத்தை உள்ளே அழைத்து செல்வது. நான் முதல்ல தவறா சொல்லிட்டேன், அக அழுக்குன்னு. அக அழுக்கு இல்லை, அது அகத்தினுடைய அருளை நம்ம மீது விழச் செய்வது. ஆகவே அக நிலையிலே இருந்து கொண்டு மனம் சும்மா இருந்து சுகம் காணக்கூடிய அந்த அற்புத பேரை தவத்தின் மூலம் மட்டுமே நாம் பெற முடியும் என்பது இந்த அகவல் வரியின் மூலம் நமக்கு சொல்லப்படுகிற செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, அருள் பழுத்த செங்கனியே அகம்பழுத்த சிவஞான அமுதே முத்தி பொருள் பழுத்த அருட்பாவை எமக்களித்த தெய்வமன பூவே என்றும் மருள் பழுத்த அடியுங்கால் மன இருளை அகற்ற வரும் அணியே மெய்மை தெருள் பழுத்த வடலூர் வாழ் ராமலிங்கா நின் அருளே சிந்திப்பேனே என்று வள்ளல் பெருமானை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று வள்ளல் பெருமானுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.